வணக்கம். மற்றும் ஒரு உண்மை நலச நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். தாயகத்தில் செம்மணியினுடைய நகர்வுகள் மிக முக்கிய பேசுபொருளை உண்டு பண்ணியிருந்தாலும் தெற்கை மையப்படுத்தி மஹிந்த ராஜபக்ஷ குடும்பத்தைச் சேர்ந்த முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ஷ கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவரை லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரிகள் இன்றைய தினம் கைது செய்திருக்கிறார்கள் என்ற விடயத்தை நாம் பதிவு செய்கிற பொழுது தொடர்ச்சியாக செம்மணியினுடைய நகர்வுகள் சார்ந்து பார்க்கலாம். chemmani மற்றும் கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழிகளில் இருந்து மீட்கப்பட்ட சான்று பொருட்களை அடையாளம் காண்பதில் பொதுமக்களின் உதவியை நாடுவதற்கான தீர்மானம் குறித்து இலங்கையில் உள்ள ஐக்கிய நாடுகளின் அலுவலகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. குறித்த தீர்மானம் உண்மை, நீதி மற்றும் நல்லிணக்கத்தை நோக்கிய நீண்ட காலமாக பிரகடனப்படுத்தப்பட்டதோர் நடவடிக்கையாகும் என அந்த அலுவலகம் சொல்லுது. அந்த அறிக்கையில் பல விடயங்கள் சொல்லப்பட்டிருந்தது. அதாவது chemmani, சித்துப்பாத்தி மற்றும் கொக்குத்தொடுவாய் கூட்டு புதைக்குழி தளங்களில் இருந்து மீட்கப்பட்ட தனிப்பட்ட உடைமைகளை அடையாளம் காண்பதில் பொதுமக்களின் உதவியை நாடும் தீர்மானம் இலங்கையில் உண்மை, நீதி மற்றும் நல்லிணக்கத்தை நோக்கிய ஒரு குறிப்பிடத்தக்க மற்றும் நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்டதோர் நடவடிக்கை என்ற விடயம் முன்வைக்கப்பட்டது. பல தசாப்த காலமாக தமது அன்புக்குரியவர்களின் நிலை குறித்து அயராது அறியாது திட்டமாக பதில்களை வந்து தேடி வருகின்ற காணாமல் போனோரின் குடும்பங்களுடன் இலங்கையில் உள்ள ஐக்கிய நாடுகளின் அலுவலகம் உறுதியாக நிற்கிறது. உண்மை மற்றும் நீதியை பின்தொடர்வதில் தாங்கும் வல்லமை ஒரு தார்மீக வழிகாட்டியாக தொடர்கிறது. இலங்கை அரசாங்கம், குறிப்பாக காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம், தன்னுடைய பணியை வெளிப்படைத்தன்மையுடனும் விரைவாகவும் காணாமல் போனோர் குடும்பங்களுடன் அர்த்தமுள்ள ஆலோசனையுடனும் நிறைவேற்ற வேண்டும் என அறிக்கையில வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. இதே வேளையில chemmani மனித புதைக்குழியிலிருந்து மீட்கப்பட்ட சான்று பொருட்களை சுமார் 200 பேர் வரையில் பார்வையிட்டிருந்திருக்கிறார்கள். எனினும் எவரும் எதையினையும் அடையாளம் காட்டவில்லை என்று சொல்லி சட்டத்தரணி ரணிதா ஞானராஜா தெரிவித்திருக்கிறார். chemmani அகழ்வு பணிகள் இரண்டாம் கட்டத்தின் 31வது நாள் யாழ்ப்பாண நீதவான் ஏ ஆனந்தராஜாவின் மேற்பார்வையில் நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அகழ்வு பணிக்கு பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த சட்டத்தரணி ரணிதா ஞானராஜா இதனை சொல்லியிருக்கிறார். chemmani மனித புதைக்குழியில இருந்து மீட்கப்பட்ட சான்று பொருட்களை சுமார் 200 பேர் வரையில் பார்த்திருக்கிறார்கள். புதைக்குழியிலிருந்து மீட்கப்பட்ட சான்று பொருட்கள் நேற்றைய தினம் மதியம் 1:30 முதல் 5 மணி வரை மக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டிருந்தது. அவற்றை சுமார் 200 பேர் வரையில் பார்வையிட்டிருந்தனர். எவரும் அவற்றை அடையாளம் காட்டவில்லை என்ற விடயத்தை பதிவு செய்திருக்கிறார். ஒரு தனி மனிதனோடு தொடர்புடைய சான்று பொருட்களை காட்சிப்படுத்தப்பட்டது. இனி வருகின்ற காலங்களிலும் தனி மனிதனோடு தொடர்புபட்ட சான்று பொருட்கள் மீட்கப்பட்டால் அவற்றையும் காட்சிப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற விடயம் அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் சிந்துபாத்தி மனித புதைக்குழி வளாகத்திலிருந்து இரண்டாவது நாளாக நேற்று தினம் முன்னெடுக்கப்பட்ட ஸ்கேன் ஆய்வுகளில் புதிதாக 6 எம்பு தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. அதில் 4 எண்புக்கூடு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. அவற்றின் அடிப்படையில் கடந்த 16 நாட்களாக முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணியில் 65 எம்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்குது. இரண்டாம் கட்ட பணிகளுக்காக 45 நாட்கள் நீதிமன்றத்தினால் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் நேற்று தினம் 31வது நாளாக அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. இந்த நிலையில் நேற்று அகழ்ந்தெடுக்கப்பட்ட 4 எம்புக்கூட்டு தொகுதிகளுடன் சேர்த்து இதுவரை 130 எம்புக்கூட்டு தொகுதிகளாக முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டதோடு இதுவரையில் 141 எம்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன என்ற விடயம் தற்பொழுது வெளிவந்திருக்கிறது. இதே வேளையில் கிழக்கில் மனித புதைகுழிகள் தோண்டப்பட வேண்டும், அதனுடைய ஆரம்ப கட்டமாக சத்துருக்கொண்டான் மனித புதைகுழி அதனுடைய உண்மை வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்று மட்டக்களப்பு மாவட்ட சிவில் சமூக செயற்பாட்டாளர் தந்தை கந்தையா ஜெகதாஸ் சொல்லியிருக்கிறார். மட்டு ஊடக அமையத்தில் நடைபெற்ற அந்த ஊடகவியலாளர் சந்திப்பின் போதுதான் அவர் இவ்வாறான கருத்துக்களை முன்வைத்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதாவது தமிழின அழிப்பினுடைய ஆதாரமாக வடக்கு கிழக்கு தமிழ் தாயக பகுதியிலேயே மனித புதைகுழிகள் காணப்படுகிறது. இந்த புதைகுழிகளில் chemmani மனித புதைகுழி 1996ஆம் ஆண்டு யாழ்ப்பாண இராணுவ ஆக்கிரமிப்புக்கு உட்பட்டதன் பின்னர் அந்த வழியால் சென்று பாடசாலை மாணவி கிருஷாந்தி குமாரசாமி இராணுவத்தினால் பிடிக்கப்பட்டு வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டிருந்தார். அதன் பின்னர் அவரை தேடிச் சென்று அவரது தாயார், அவரது சகோதரன், அயலவர்கள் 3 பேர் இராணுவத்தினால் படுகொலை செய்யப்பட்டதனை தொடர்ந்து அந்த வழக்கிலேயே கைது செய்யப்பட்ட இராணுவ அதிகாரியான கேப்டன் சோமரத்தின ராஜபக்ஷ வழங்கிய அந்த வாக்குமூல ஒப்புதலின் அடிப்படையில் செம்மணியில 400க்கும் அதிகமானவர்கள் இராணுவத்தினால் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்கின்ற அந்த உண்மை அவரிடமிருந்து வெளிவந்திருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. இதன் விளைவாக chemmani விவகாரம் பேசுபொருளாகி கிட்டத்தட்ட 26 ஆண்டுகளுக்கு பின்னர் அந்த ஒரு குழி மீண்டும் தோண்டப்பட்டு ஒரு சில எலும்பு கூடுகள் மீட்கப்பட்டிருந்தது. அதன் பின்னர் அந்த விடயம் ஸ்ரீ இலங்கை அரசின் உடைய செயற்பாடுகளைப் போலவே அது கிடப்பில் போடப்பட்டு அண்மையிலேயே செம்மணியில் இருக்கின்ற சித்துப்பாத்தி மயானத்தில் நீர்க்குழாய் பொருத்துவதற்காக குழி வெட்டிய போது தான் அங்கே எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டதனை தொடர்ந்து chemmani புதைக்குழி அகழ்வு விடயம் தொடர்பாக இன்று 133க்கும் அதிகமான எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருக்கிறது. ஆகவே chemmani மற்றும் கொக்கு தொடுவாய் மனித புதைக்குழியிலிருந்து மீட்கப்பட்ட உடைமைகளை அடையாளம் காண்பதில் பொதுமக்களின் உதவிகளை நாடுவதற்கான தீர்மானம் உண்மை மற்றும் நீதி நல்லிணக்கத்தின நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்டதோர் நடவடிக்கைக்கு ஆகும் என்று சொல்லி இலங்கையில் உள்ள ஐக்கிய நாடுகள் அலுவலகம் சொல்லுது. இது குறித்து கொழும்பில் உள்ள ஐக்கிய நாடுகள் அலுவலகத்தினால் வெளியிடப்பட்ட அந்த அறிக்கையில பல விடயங்களை சொல்லி இருக்கிறதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தாலும் chemmani, சிந்துபாத்தி மற்றும் கொக்கு தொடுவாய் புதைக்குழி தளங்களில் இருந்து மீட்கப்பட்ட தனிப்பட்ட உடைமைகளை அடையாளம் காண்பதில் பொதுமக்களின் உதவியை நாடும் தீர்மானம் இலங்கையில் உண்மை, நீதி மற்றும் நல்லிணக்கத்தை நோக்கிய ஒரு குறிப்பிடத்தக்க மற்றும் நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்டதோர் நடவடிக்கையாகும். பல தசாப்தம் காலமாக தமது அன்புக்குரியவர்களின் நிலை குறித்து அயராது ஆராயாது திட்டமான ஒரு பதில் இல்லாமல் தேடி வருகின்ற இந்த காணாமல் போன குடும்பங்களுக்கு இலங்கையில் உள்ள ஐக்கிய நாடுகள் அலுவலகம் உறுதியாக நிற்கின்றது என்பதைத்தான் மீண்டும் மீண்டும் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. chemmani புதைக்குழி அகழ்வில் நீதி அமைச்சு கடுமையான முறையில் அரசியல் ரீதியான தலையீடு செய்கிறது. நீதி அமைச்சின் செயலாளர் அகழ்வில் ஈடுபடுவோருடன் நேரடி தொடர்பில் இருக்கிறார். தடய பொருட்கள் அடையாளப்படுத்தப்படும் இடத்தின் வாசலில் சிஐடியினர் அமைந்திருந்த மக்களை அச்சுறுத்தும் வகையில் செயல்பட்டிருக்கிறார்கள். இந்த அரசாங்கமும் மற்றவர்களுக்கிடையில இனம் சார்ந்த விடயங்களில் ஒரு வித்தியாசம் கிடையாது. இது தமிழனுக்கு நடக்கிறது, இதனால் இது அரசியல் தலையீடு அல்ல என்பதே இந்த அரசாங்கத்தின் நிலைப்பாடு என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இந்த விடயத்தை முன்வைக்கிறார். நாடாளுமன்றத்தில் நேற்று தினம் நடைபெற்ற காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் பதவி நீக்கம் செய்வது தொடர்பான விவாதத்தில் உரையாற்றும் போதுதான் இந்த விடயத்தை முன்வைத்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. தான் இந்த விவாதத்தில் உரையாற்ற தனது நோக்கத்தை இந்த இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தலைவர் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமானுக்கு நன்றி. அவருடைய அம்மம்மாவின் இறுதி கிரிஜையை வெளிநாடு சென்றிருக்கிறார். ஆகவே தென்னக்கோன் விடயத்தில் அவரது நிலைப்பாடும் ஒன்றாகவே இருக்கிறது. தாம் இந்த தீர்மானத்துக்கு பூரண ஆதரவு வழங்குகின்றோம் என்ற விடயத்தை அவர் சொல்லியிருப்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தேசபந்து தென்னக்கோன் ஒரு அரசியல் முகவர். அவருடைய காலம் முழுவதும் அரசியல்வாதிகளுக்கு முகவராக செயற்பட்ட வரலாறு இருக்கின்றது. அந்த வகையில் அவர் மீது முன்வைக்கப்பட்டிருக்கின்ற குற்றச்சாட்டுகள் அனைத்துமே ஒரு அரசியல் பின்னோக்கத்தோடு அணுகப்பட வேண்டும் என்பதில் இந்த நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய அவரை தங்களின் முகவராக பயன்படுத்திய தரப்பை தவிர அனைத்து தரப்பினர்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதேவேளை இந்த தேசபந்து தென்னக்கோன் என்ற நபர் மட்டும்தான் இவ்வகையான அரசியல் மயப்படுத்தப்பட்ட ஒரு கலாச்சாரத்தில் மாட்டுப்பட்டவர் என்று எவரும் சொல்ல முடியாது. இந்த அரசாங்கம் முன்வைக்கின்ற பிரதானமான குற்றச்சாட்டு தங்களின் ஆட்சி கடந்த வருடம் நவம்பர் மாதம் ஆரம்பிக்க முன்னர், அதாவது கிட்டத்தட்ட 76 வருடங்களாக பிரித்தானியார் இந்த தீர்வை விட்டு வெளியேறிய நாளிலிருந்து ஆட்சியில் இருந்த அனைத்து தரப்புகளும் தங்களின் ஆதாரங்களை பயன்படுத்தி அரசு உத்தியோகபூர்வமானவர்களுக்கு உத்தியோகஸ்தர்களுக்கு அழுத்தங்களை கொடுத்து அவர்களை தங்களுடைய அரசியல் தேவைகளுக்கு பயன்படுத்தி ஒட்டுமொத்த அரசியல் இயந்திரமே அரசியல் மயப்படுத்தப்பட்ட ஒரு நிலையில் இருப்பதாக அந்த அரசாங்கம் ஒவ்வொரு தடவையும் குற்றம் சாட்டுகிறது. இது உண்மை. ஆனால் இந்த அரசாங்கம் இன்று தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிராக எடுக்கப்படுகிற நிலைப்பாட்டுக்கு காரணம் என்னவெனில் அவர்களும் பாதிக்கப்பட்டவர்கள் அல்லது தேசபந்து தென்னக்கோனினால் எந்த ஒரு நன்மையும் பெற முடியாது போயினும் நான் ஏன் இதனை கூறுகிறேன் என்றால் இந்த அரசாங்கம் உண்மையில் அரசு உத்தியோகத்தர்கள் அரசியல் மயப்படுத்தப்பட்ட நிலையில் இவ்வாறான சேவையுடைய மனப்பான்மை இருக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை சொல்லியிருந்தாலும் அரசாங்கங்கள் அரசு உத்தியோகத்தர்களை தங்களின் தேவைகளுக்கு பயன்படுத்திய போதும் அந்த அரசாங்கம் மாறுகின்ற போது மாறிய அரசாங்கம் அந்த நபர்களை குறிவைத்து அவர்களை அகற்றுவதற்காக எடுக்கின்ற அந்த செயற்பாடுகள் அந்த சபையில் உள்ள அனைவரும் வரவேற்பார்கள், நாமும் வரவேற்கின்றோம். ஆனால் ஒரு அரசு, அதாவது அரசாங்கங்கள் அல்லது ஆட்சிக்கு வரக்கூடிய அனைத்து அரசாங்கங்களும் ஒரு அரசின் கொள்கையாக குறிப்பிட்ட ஒரு தரப்பை குறிவைக்கின்ற பொழுது அது ஒரு அரசின் கொள்கையாகும். இந்த நாட்டில் வாழும் ஒரு இனத்தை குறிவைத்து அவர்களுக்கு எதிராக வேலை செய்கின்ற போது அதற்கு என்ன பரிகாரம், அதற்கு என்ன பதில்? தமிழ் மக்களை பொறுத்தவரையில் காவல்துறை சேவையில் இருக்கின்றவர்களும் இராணுவத்தில் இருக்கின்றவர்களும் படுகாயம் படுமோசமாக குறிவைக்கப்படுகின்றார்கள். இதுதான் தமது வரலாறு. தேசபந்து தென்னக்கோன் தெற்கு அரசியல் இருப்பதற்காக இன்று உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைத்தால் நீங்கள் அவரை குறி வைக்கின்றீர்கள். ஆனால் அவரை மட்டும் குறிவைப்பதால் நீங்கள் இந்த நாட்டினுடைய அடிப்படை புற்றுநோயாக இருக்கின்ற அனைத்து வகை விடயங்களையும் வந்து தலையீடு செய்கின்ற அரசியல் புற்றுநோயை நீங்கள் நீக்கப் போவதில்லை. அப்படி நீங்கள் நீக்குவதற்கு முயற்சித்தாலும் கூட தமிழ் மக்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தமிழ் மக்கள் இன்று சந்தித்திருக்கும் அநீதிகளுக்கு நீங்கள் ஒருபோது நீதியை வழங்கப் போவதில்லை. ஏனென்றால் நீங்களும் தமிழ் மக்களுக்கு எதிராக திட்டமிட்டு செயற்படுகின்ற ஒரு தரப்பாகவே இருக்கின்றீர்கள் என்ற விடயத்தை இங்கு பதிவு செய்திருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம் செம்மணியினுடைய நகர்வுகள் எப்படி செல்ல போகின்றது என்பதை. மற்றும் ஒரு உண்மை நரசு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.